அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு ஊரிலே ஒரு அறிஞர் ஒருவர் இருந்தார். அவருக்கு அழகான மகள் ஒருத்தி இருந்தாள். தன் பெண்ணை சிறந்த ஒரு புத்திசாலியான நபர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த அறிஞர் நிறைய நபர்களை பெண் பார்ப்பதற்காக வரவழைத்திருந்தார். அந்த வந்த இளைஞர்களிடத்திலே ரெண்டு விஷயத்தை நிபந்தனையாக அவர் சொன்னார். எனது பெண்ணை நான் மணமுடித்து கொடுப்பதற்கு உங்களுக்கு மத்தியில இரண்டு கேள்விகளை நான் கேட்பேன். யார் அந்த இரண்டு கேள்விகளுக்கும் சரியான பதில் தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் எனது மகளை நான் திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சொன்னார். அது அங்கே குழுமியிருந்த இளைஞர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அந்த அழகான பெண்ணை நாம் அழிந்து கொள்ள வேண்டும், திருமணம் செய்துவிட வேண்டும் என்கிற பேர் ஆவலில்.